Hi friends, நம்ம வீட்டை சுற்றி எத்தனையோ பழமரம் வச்சுருக்கீங்க. ஆனால் என்னோடய ஃபேவரெட்னாலே இந்த வெள்ளை வாட்டர் ஆப்பிள் தான். அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளேலாம் பாருங்கள் எவ்வளோ காய் அப்படியே நிறைய பிடிச்சிருக்குன்னு. இன்னும் வந்து இது வந்து பழுக்கலை, இப்போ தான் வந்து பிஞ்சாக இருக்குது. இது ரொம்ப பெரிய காயெல்லாம் வராது. அப்போ காய் வந்து ரொம்ப அளவான இது, இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். சம்மர் வருது அப்படின்னாலே நம்ம வீட்டை சுற்றி எல்லா பழமரத்துலேயும் அப்படியே பழமெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். ஆல்ரெடி வந்து ராமர் சீதா வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் வந்து இப்போ நான் உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. கொஞ்சம் இதை சாப்பிட்டு பார்க்கலான்னு பார்த்தேன். இன்னுமே பிஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லா முத்தலை. பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே இந்த செ மரத்தில் அப்படியே தொங்குறதை பார்த்தாலே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் நிறைய அந்த சைடெலாம் பிஞ்சு வச்சுருக்குதுங்க. இதெல்லாம் மரம் பெருசாச்சுன்னா அவ்வளோ காய் காய்க்கும். அப்புறம் வந்து நான் நர்சரி போயிருந்தப்ப இது எடுத்தேன். இங்கே பாருங்கள், எல்லா கலர்லேயுமே செவ்வந்தி வச்சுருந்தாங்க. இதை பார்க்க பார்க்க அப்படியே அள்ளிட்டு வரலான்னு போல தான் இருந்தது. அடுத்த தடவை கண்டிப்பாக வாங்கணும். அடுத்து நம்ம தக்காளி செடி எல்லாத்துலேயும் அப்படியே காய் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து நான் வாங்காத ஒரு தக்காளி செடி ஒரு ரகம் கூட கிடச்சிது. இது பாருங்க, செரி டொமேட்டோ. இது வந்து தப்பி வந்த செடி தான். இதில் எப்படியோ வந்து இந்த விதை கலந்து வந்திருக்கும் போல் இருக்குது. அப்புறம் வந்து புடலங்காயெல்லாம் அப்படி க ஒரு ரெண்டு மூணு காயாட்ட காய்ச்சிருக்கு. பிஞ்சும் வந்து இப்போ தான் குட்டி குட்டியாக அந்த சைடெலாம் வந்து இறங்கியிருக்கு.
ம், சாப்பிட்டு பாரு.
என்னது?
Cherry tomato.
ம் ம் சூப்பரா இருக்கு.
அடுத்து வந்து நம்ம கொடி அவரையில் பாருங்கள், நிறைய காய் காய்ச்சிருந்தது. இப்போ தான் இந்த இந்த பக்கம் இருந்த ஃபுல் அவரைக்காயும் பறித்து கொண்டு வந்து போட்டிருக்கேன். இன்னும் இதில் இது வந்து சும்மா ஒரு ஒரு சைடு இருந்த அவரைக்காய் தான். இன்னும் வந்து அந்த பின்னாடி சைடெல்லாம் போய் எடுக்கலை. நல்லா இந்த ஒரு குண்டா நிறைய இருந்ததுங்க. அப்புறம் அங்கே இருந்த ஒரு மிளகா செடியில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் காய் வந்திருக்கு. காய் பாருங்கள் எவ்வளோ நீள நீளமாக வந்திருக்குன்னு.
ஃபுல்லாக வந்து எடுத்தாச்சு. இந்த மிளகாயை பாருங்களேன், எவ்வளோ நீளமாக நல்லா குண்டு குண்டாக இருக்குன்னு. இதே நம்ம செடியில் இது பாருங்கள், இங்கிட்டு ஏற்கனவே இதில் நிறைய தடவை எடுத்தாச்சு. இதெல்லாம் வந்து லேட்டாக நட்டிருந்த செடிங்கிறதுனால அப்படியே இன்னும் வந்துட்டுருக்குது காய். அப்பப்போ இந்த இந்த செடியில் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணாவது நாலாவது தடவை எடுக்கிறீங்க. இன்னுமே காய் எவ்வளோ வந்துட்டுருக்குது பாருங்கள். நான் சம்மர் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதிகமாக மாவு பூச்சி தொல்லை இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.